ஆணவ கொலைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் முதல்ல எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொண்ணை பெற்றவங்க, பொண்ணு வந்து பெரிய ஜாதி இல்லை பையன் பெரிய ஜாதி, வேற ஜாதியில் தன்னோட கீழ் ஜாதியில் கல்யாணம் பண்ணால் ஆணவ கொலை கொலை பண்ணிடுறாங்க.
ம். ம்.
நாம் என்ன சொல்லணும்னா, காதல்ன்றது தன்னால் வரணும், தன்னால் வரணும்.
ம்.
ஆனால் இங்கே நடக்கிற ஆணவ கொலையில் பாதிக்கு மேலே என்னென்னா சொல்லப்பட்டு வர்ற காதல்.
ம்.
எல்லா வீட்டுமே சொல்லப்பட்டுனா தூண்டி விடப்பட்டு.
சொல்லப்பட்டவர்கள்.
அதான் ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அடிக்கடி சொல்லுவார், காதல் இயற்கையாக வரணும்.
ம்.
இந்த கவுண்டர் வீட்டு பொண்ணை கட்டு அப்படின்னு சொல்லி நீ ஜாதியை சொல்லி கட்டுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்தான்னா அவன் ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு லவ் வந்தால் லவ்.
ம். ம்.
ஆனால் இங்கே அப்படி இல்லை, பிளான்டு லவ்வாக வருது இல்லை, ஜிஹாத், லவ் ஜிஹாதுன்னு சொல்லுவோம்ல, பிளான் பண்ணி தன்னோட முஸ்லீம் பேரை மறைச்சி ஹிந்துவாக காமிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ISIS கூட்டு போகிறது.
ம். ம். ம்.
அது மாதிரி பிளான் பண்ணி பண்ணாதீங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு கோவம் வருது.
ம்.
பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் பார்த்துருக்கேன்.
இல்ல, இப்ப இந்த கவின் விஷயமும் அந்த மாரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கவின் விஷயத்துலேயே என்னன்னா, இயற்கையான காதலாக இருந்தால் இது தவறு. அவங்க பண்ணது ரெண்டு பேரும் இயற்கையாக லவ் பண்ணுறாங்கன்னா தவறு.
ம். ம்.
ஆனால் பல இடத்துல நான் பார்த்துற பல கேஸில் ஒரு பையன் பிளான் பண்ணி அந்த ஒரு பொண்ணு காலேஜ், அதாவதுங்க ஒரே காலேஜ் ரெண்டு பேரும் படிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் லவ் வர சகஜம்.
ம். ம்.
இவன் காலேஜுக்கே போகல, பையன் வந்து 10th fail, சும்மா சுற்றிட்டு இருக்கான்.
ம். பையன். ம்.
பொண்ணு காலேஜில் படிக்குது.
ம்.
டெய்லி போய் காலேஜ் வாசல்ல நின்று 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 அந்த பொண்ணோட பொண்ணை பிடிக்கிறான்.
ம்.
அந்த பொண்ணை பிடிச்சி அந்த பொண்ணோட அட்ரஸ் வாங்கி கொடு அப்படின்னு கட்டாயமாக பண்ணி, வேற வழியே வலுக்கட்டாயமாக பண்ணி ஒரு ஆள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பொண்ணு வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஸ்டேஜ் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க பாருங்க.
ம். ம்.
இது கட்டாய காதல்.
எஸ். ம்.
இப்படி வரும்போது தான் பெற்றோருக்கு என்ன வருதுன்னா, இவன் பிளான் பண்ணி பண்ணுறான்.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க, பெற்றோர் எல்லாரும் ப்ரொஜெக்ட் பண்ணுறது என்னன்னா, பெற்றோர் வந்து ஜாதியை மட்டும் தான் பார்க்குறாங்கன்னு இல்லை, எல்லாருமே இந்த பையன் ஆட்டிடியூட் சரியில்லையே, என் பொண்ணை பிடிக்கணும்னு 10th கூட பாஸ் பண்ணாத பையன் MBBS படித்த பொண்ணை தேடி தேடி லவ் பண்ணுறான்னா இவன் இன்டென்ஷன் வேற, இவன் ஒன்றை விட்டுட்டு போயிடுவாம்மா, பணத்துக்காக தான் லவ் பண்ணுறான், இவனை தயவுசெய்து விட்டுருமான்னு சொல்லும் போது தான் இந்த ஆணவ கொலை வந்து வேறு வழி இல்லாமல் வருதுன்னு நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன்.
ம். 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 ம்.
ஜஸ்டிஃபை பண்ணல, அது கரெக்டுன்னு சொல்லல, இது காரணம்.
ம். ம்.
ஆனால் எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவாக போட்டு ஒரே ஆணவ கொலைன்னு சொல்லாதீங்க.